வணக்கம் நண்பர்களே, welcome to Arupadai Honey Hunters YouTube channel. இன்றைக்கி நம்ம பொள்ளாச்சியில் இருக்க ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸுக்கு தான் ஹனி எடுக்க போயிட்டுருக்கோம். எப்படி எடுக்கணும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
மட்டை எடுக்குன்னு எடுத்தோங்க, அது ஏதோ கொஞ்சம் களைஞ்சி எங்களையெல்லாம் கொச்சி போடுது. நான் பயந்துட்டு ஹாஸ்பிட்டலாம் போய் ஊசியெல்லாம் போட்டு வந்திருக்கேன்.
சரிங்க. தேன் கூடு பக்கத்துலேயே ஏணி போட்டு பக்கத்து ஓலையவே இழுத்துருக்காரு ஏதோ ஒரு யாபத்தில்.
ஆமாம்
தேன் இவரோட நல்ல நேரம், இவருக்கு வந்து எந்த பெரிய அசம்பாவிதமும் நடக்கல. இதை வச்சு தான் நீங்கள் போட்டு இழுத்தீங்களா?
ஆமாம்.
நல்ல வேலை.
தேன் கூடு இழுத்து விட மாட்டீங்களா?
டெம்பரேச்சர் அடே இந்த இந்த இந்த
நண்பர்களே பாருங்க, ஒரு ஆளை தச்சோடு சூட்டை தச்சோடுன்னு பாருங்க. பொள்ளாச்சியில் கோட்டூர்னு ஒரு இடம் இருக்குது. அங்கேருந்து கரவழி வாய்க்கால்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். இந்த லெஃப்ட் சைடு மரத்தில் இருக்கான்னு பாருண்ணா சொன்னாரா? நேற்று இங்கே செமையாக மழை பெஞ்சிருக்கு, அதனால் அந்த குழி குழியாக இருக்கிற இடத்துல பூராமே தண்ணி தேங்கியிருக்கு. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பொள்ளாச்சியில் மயில்சாமி ஐயா வந்து கோட்டூர்லேருந்து கால் பண்ணியிருந்தாரு. தேன் கூடு ஒன்று களைஞ்சு கொட்டிருச்சு, அதை வந்து சேஃபாக வந்து ரிமூவ் பண்ணி கொடுங்க, ரொம்ப இடைஞ்சலா இருக்குது, கொட்டினங்காட்டி ரொம்பவுமே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதை ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கோம். என்ன ஆச்சுன்னு ஐயா கிட்டே கேட்கலாம். ஐயா என்ன ஆச்சுங்க ஐயா?
ஐயா, நாங்கள் வந்து கீழே மட்டை எடுக்குன்னு எடுத்தோங்க, அது ஏதோ கொஞ்சம் களைஞ்சி எங்களையெல்லாம் கொச்சி போடுது. நான் பயந்துட்டு ஹாஸ்பிட்டலாம் போய் ஊசியெல்லாம் போட்டு வந்திருக்கேன்.
சரிங்க சரிங்க.
அப்புறம் கூப்பிட்டு சொன்னேன், இவங்க சரி நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. சரி சந்தோஷம் வாங்கன்னு கூட்டிட்டு காட்டிக்கிறேன், இதை முடிஞ்ச வரைக்கும் அதை பண்ணி கொடுங்கன்னு சொல்லிக்கிறேன். அது ஒத்துழைக்கிறோம் நாங்கள் சரிங்கன்னு ஒத்துட்டேன்.
ஆண்டி என்ன தான் எடுக்க போறாரு. கூடு பார்த்தீங்கன்னா மீடியமான கூடு தான். நமக்கு இதில் மிஞ்சி போனால் தேன் வந்து அளவாக தான் இருக்கும். மேபி அது இருக்கா மழை குடிச்சிருக்கான்னு தெரியல. தேன் இருக்கா எவ்வளோ இருக்குது, இது இவருக்கு எப்படி சேஃபாக ரிமூவ் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
ஓகே. ஏன் ஏன் வர சோகம் உழுந்து கிடக்கு பாரு, சோகம் உழுந்து கிடக்கு பாரு.
எங்கேங்கய்யா?
அந்த ரோட்டில்
ஓ அந்த மரங்களா? சரி சரி சரி. அதுக்கு நீங்கள் தான் ஏணி வச்சுருக்கீங்களா அந்த மரத்துக்கு?
என் சைடு இருக்கேன்னு பார்த்துட்டு தள்ளி நின்று சுற்றி பார்த்து கிழவு மலைச்சு பார்த்து
என்னவே இருக்கு. ஏன்லாம் பெருசாக இருக்குது.
தெரியுதா?
ஆ ஆ இருக்குது.
தெரியுதா?
தெரியுதுங்க ஐயோ.
நான் வரலாமா?
வாங்க. இதை வச்சு தான் நீங்கள் போட்டு இழுத்தீங்களா?
ஆமாம்.
நல்ல வேலை.
தேன் கூட இழுத்து விட மாட்டீங்களா?
டெம்பரேச்சர் அடே இந்த இந்த இந்த
நல்ல வேலையாக போயிடுச்சுங்க.
சரி ஆண்டி நான் வாங்க.
இங்கே இருக்கு.
ரொம்பவே மழை பெஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வதியாக இருக்குது. அதனால் எல்லாமே ஈரமாக இருக்கிறனால எதுவுமே தீ பத்திரக்க முடியாது. நெருப்பு இல்லாமல் புகையாது, நெருப்பு வேணும். அப்போ வந்து இந்த காஞ்சது தான் நமக்கு தேவைப்படும். அதனால் பக்கத்தோட்டத்தில் போய் வைக்கப்பில்லை, அதுக்கப்புறம் சோகையெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தோம். ஆண்டின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கார். நம்ம இதை ரெடி பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணாடி எடுத்து காய வச்சுட்ருக்காரு. அதெல்லாம் சாயந்தரம் ஆனாலும் காயாது. மழை வேறு வர டைம் இருக்கனால ஈஸியாக அது காயாது. சரி, இதெல்லாம் எட்டு வந்து கொடுத்துருக்கேன். எடுக்கிறதேன்னு ஃபுல்லாக எனக்கு தான். தண்ணி பாருங்க எவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக போயிட்டுருக்குன்னு. ஐயா எடுத்துகிட்டு வரேங்க.
போயிட்டு வாங்க, போயிட்டு.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கிறீங்க, எடுத்துருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு சொல்கிறேன்.
சரிங்கய்யா. நண்பர்களே பாருங்கள், ஒரு ஆழத்தை சோடு சூட்டை இதை சோடுன்னு பாருங்கள். மழை காலங்காட்டி தான் இவ்வளோ பெரிய பந்தம். ஈ வந்து அவ்வளோ சீக்கிரம் களையாது. அதனால் வந்து கையில் தள்ளி தள்ளி விடணும். அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்து பார்த்து. இங்கே சூட்டை கட்டுறக்குள்ளேயே போதும் போதும் ஆகி போச்சு. எதை கிடைக்கிறத வச்சு கட்டியிருக்கோம். தண்ணி பாருங்க எப்படி நிற்கிதுன்னு. மழை வேறு வந்துட்டுருக்கு. ஏனிலே இருங்க,
இந்த பக்கம்.
நான் தள்ளி போய்க்கிறேன். பற்ற வச்சுட்டேன். இருங்க, ஆளு வராங்க. அக்கா அந்த வழியில் போங்க,
விடு விடு, வாட்டு வாட்டு விடு விடு விடு, வாட்டு வாட்டு வாட்டு, வாங்க வாங்க.
அந்த வழியில் போய்க்கிங்க. போட்டு போட்டு நீங்கள் ஆரம்பிங்க.
இல்லை, வழி இருக்கா?
வழி இருக்கு, வழி இருக்கு. நீங்கள் ஆரம்பிங்க. போய் கீழே ஆடிட்டு இருக்குது, போங்க. ஒரு காட்டு காட்டிடுங்க.
அதுக்கே ஏன் இந்த பக்கம் ஏறிக்குது இல்லையா?
ஏன்னா
ஒன்றும் பண்ணாது, விடு.
தேன் இருக்கா?
இது மட்டையில கட்டி நல்லா இருக்குதியா?
நோ, அதெல்லாம் ஈ வருண்ணா. ஏனா
இதெல்லாம் இதெல்லாம் லேசு கட்டி பிடிச்சா எட்டுமா?
நான் எப்படி
அங்கே நின்று நீ வா.
எட்டாவதுனா ஈ களையிருக்குள்ள.
தண்ணி பிடிச்சி வா
ஐயா கொஞ்சம் முடி கொடுங்க.
பிடிச்சிக்கா.
இருங்க இருங்க வரேன்.
ஒன்றும் பண்ணாவா?
இருண்ணா ஒரு நிமிஷம்.
அப்படியே மட்டும் இப்படி பிடிச்சியா? இந்த ஒன்றும் பண்ணாது. என்ன உனக்கு
ஓகே ஓகே வாங்க வாங்க.
கூட போகிற அப்படில தண்ணி வந்து உனக்கு
சூட்டையா? ஆ என்னத்த தள்ளி வந்துட்டு வாங்க.
தள்ளி போயிட்டு வாங்க. பிரச்சனை கேட்டேன்.
நண்பர்களே, இப்போ அண்ணன் எடுத்தாரு. மழை வந்து ரொம்ப பேஞ்சிட்டு இருக்கனால விரைவாக வந்து முடிக்கணும்னு சொல்லிட்டு களைச்சி விட்ருக்கோம். தேனியெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருக்கு. பின்னாடி முதுகில் ஒன்று வந்து போடுது.
போட்டுச்சா?
இந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணணும்னா, ஒன்று கடிக்கிறனாவே நம்ம வேறு இடத்துக்கு வந்து சீக்கிரம் போயிடணும். இப்போ சூட்டை இருக்கனால எங்களுக்கு பிரச்சனை இல்லை. முதுகில் வந்து போடுது, அதெல்லாம் காமிக்க முடியாது.
இந்த ஆ நல்லா பிடிச்சி கேட்டியா?
இருங்க இருங்க வரேன், பிடிச்சிக்கங்க. ஆ பார்த்தீங்கன்னா தேன் ஓரளவு இருக்குது. ஒரு 1.5 கிலோ 2 கிலோ வந்து தேன் வரும். நேச்சுரலாக வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துருக்கோம். தேனீக்களுக்குமே எந்த இடையூறும் இல்லாமல் எடுத்திருக்கோம். தேனீக்கள் வந்து எப்படி சுற்றிட்டு இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி உங்கள் பகுதியிலையும் தேன் கூடு வந்து ரிமூவ் பண்ணணும்னா சொல்லுங்க, நம்ம கண்டிப்பாக ரிமூவ் பண்ணி கொடுக்கலாம். இந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்கிறது பூராமே தேன் தான். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் தேன் இல்லை. இந்த ஃபுல்லாக சீல் பண்ணியிருக்கிறது பூராமே ஹனி தான். இதுதான் மகரந்தம். ஒரு 1.5 கிலோலேருந்து ஒரு 2 கிலோ தான் தேன் வரும். இதை வந்து நம்ம அப்படியே அறுக்கலாம். மகரந்தங்கள் வந்து நிறையா இருக்குது. நிறைய பேர் வந்து தேன் கூடு ஃபுல்லாக தேன் இருக்குன்னு நினைப்பாங்க.
போதும். அப்படியே இருக்கு.
ஆண்டியன் தான் வெட்டினாரு. ஆண்டி நான் களையும் போது எப்படின்னா இருந்துச்சு?
பயங்கரமாக இருந்தது.
பயங்கரமாக இருந்துச்சு. எனக்கு கீழே இருந்துட்டு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு.
என்ன எப்படி இருக்குது?
இது வந்து ஆமாம், இது வந்து கொஞ்சம் சன்ட்ரை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா மழை டைமில் வந்து நம்ம எடுத்திருக்கோம்.
அதான் அதான்.
இதுவே வந்து பூ சீசன் இருக்கனால கொஞ்சம் தேன் இருக்கு, இல்லைன்னா இதில் இருக்காது. ஐயா நீங்கள் எதுவும் சொல்ல வேணாங்க, உங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும். தேனீக்களும் வந்து ஆடிட்டு இருக்கு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் குடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஐயாவை கொட்டினதையுமே வந்து பார்த்தீங்கன்னா குடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ <laughs> ஆ
ஓகே.
ஓகே.
தேன் நிறையா வரும்னு நினைப்பாங்க. தேன் வந்து அவ்வளோதான் இருக்குது. ராட்டில் வழிஞ்சது போக நம்ம கம்மியாக தான் இருக்கும். பிளேஸ் வேறு லெவல் பிளேஸ். இங்கே வந்ததுலேயே ரொம்ப சந்தோஷம்.
வெற்றிகரமாக தேன் கூட்டை வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்தாச்சு பகல்லையே. ஐயா வந்து கொட்டிட்டு 3 நாள் வந்து அட்மிட் ஆயிருந்தாரு. ஐயா, நீங்க எந்த ஊர், எங்க அட்மிட் ஆயிருந்தீங்க தேனி கொட்டி?
மலை கோட்டூர் மலையானோட்டம்ங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
ரமணபுதூர் பக்கம் தான் தோட்டம், கரவழி வயல். அதில் ஒரு தென்னை மரம் இருக்குது. அதில் தான் இந்த தேனி. நான் எதிர்பாராத போய் 2 நாளைக்கு முன்னாடி தேனி கொட்டி போட்டுது.
அவர் வந்து சொன்னதை கேட்டு எனக்கே வியப்பா இருந்துச்சு. தேன் கூடு பக்கத்திலே ஏணி போட்டு பக்கத்து ஓலையவே இழுத்துருக்காரு ஏதோ ஒரு யாபத்துல.
ஆமாம்,
இவரோட நல்ல நேரம், இவருக்கு வந்து எந்த பெரிய அசம்பாவிதமும் நடக்கல, ஓரளவுக்கு வந்து தப்பிச்சு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நமக்கு தகவல் கொடுத்தாரு.
சொன்னதுக்கு அவங்க வந்து நல்ல முறையில் செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி.
ஆண்டியன் தான் எடுத்தாரு. ஆண்டியனை எடுக்கும்போது எப்படி இருந்துச்சு ஃபீலிங்?
பயங்கரமாக இருந்தது. கழுத்து.
சத்தமாக சொல்லு.
பயங்கரமா இருந்தது இருக்கட்டும். இவர் ஆள் நண்பர்களே தேன் கூட விட பெரிய சூட்டையா கட்டிட்டு போனாரு. சேஃபா ரிமூவ் பண்ணி கொடுத்தாச்சு. நம்ம இந்த மாதிரி கண்டிப்பா அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you all.
Okay, thank you all.